அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஆறாம் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சேலம் நூரில் இஸ்லாம் அரபிக் கல்லூரியும் மதர்சாவின் முதல்வர் ஹஜ்ரத் அவர்களுக்கும் ஜமாத்தார்கள், பள்ளி நிர்வாகிகள், தாய்மார்கள், உலமா பெருமக்கள், என்னை போன்ற சக மாணவ மாணவிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு hijab என்னும் ஆயுதம். ஒழுக்கத்தின் திறவுகோலே இஸ்லாம் தான். இஸ்லாம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒழுக்க விழுமங்களை வகுந்து தந்துள்ளது. இன்றைய சமூக பிரச்சனையில் மிக முக்கியமானது பெண்களுக்கானதே. ஒரு பெண்ணை வெறும் விளம்பர பொருளாகவும் விற்பனை பொருளாகவுமே இச்சமுதாயம் பார்க்கிறது. பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம் ஏராளம். பெண் சிசு கொலை, பெண் உயிருடன் கொலை, வரதட்சணைக்காக கொலை என பிறப்பு முதல் இறப்பு வரை பெண் சமூகம் இன்று வரை போராடி கொண்டே இருக்கிறது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் மிக முக்கியமானது பாலியல் வன்கொடுமைகள். பொள்ளாச்சி சம்பவம், சிறுமி ஆசிஃபா பாலியல் கொடூர கொலை, 5 வயது சிறுமியின் பாலியல் சம்பவம், தலித் பெண் பாலியல் வன்புணர்வு, ஆசிரியரின் பாலியல் தொல்லையால் தற்கொலை, இவை எல்லாம் மிக சமீபமாக நடந்தேறிய பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள். இப்படியே நாம் ஒரு நீண்ட நெடிய பட்டியலை போடக்கூடிய அளவிற்கு தான் பெண்களின் பாதுகாப்பு சூழ்நிலை இருக்கிறது. உலக அளவில் இருக்கும் இந்த பிரச்சனையை சரி செய்யும் ஒரே தீர்வு இஸ்லாத்தில் இருக்கிறது. hijab என்னும் கேடயத்தை இஸ்லாமிய பெண்கள் மட்டுமல்ல, உலக பெண்கள் கடைபிடித்தால் இதற்கு தீர்வு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். 2003ஆம் ஆண்டில் பிரான்ஸ் நாட்டில் hijab அணிய தடை. 2009இல் ஜெர்மனியில் 32 வயது மர்வா அல் ஷர்பினி என்ற பெண் hijab அணிந்ததால் கொலை செய்யப்பட்டார். அமெரிக்காவில் hijab அணியும் பெண்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இஸ்லாமிய பெண்கள் அணியும் இந்த hijab அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக அணிகிறார்கள். அந்த ஆடையால் அவர்கள் அடிமைப்படப்படுகிறார்கள் என ஒன்றுக்கும் உதவாத பல கருத்துக்களை மக்கள் உள்ளத்தில் திணிக்கிறார்கள். hijab அணிவது ஒரு பெண்ணின் பாதுகாப்பிற்கு தான். இதை உலக நாடுகள் புரிய வேண்டும். ஹிஜாபை அணிவதால் அவளின் அறிவோ திறமையோ எங்கும் மறைக்கப்படுவதில்லை. ஒலிம்பிக்கில் அமெரிக்காவுக்காக போட்டியிடும் போது hijab அணிந்த முதல் பெண்மணி என்ற பெருமையை பெற்றவர் இப்திஹாஜ்.
பதக்கம் வென்ற முதல் பெண் முஸ்லிம் தடகள வீராங்கனை ஆவார். பதக்க போட்டியில் இத்தாலியை 4530 என்ற கணக்கில் தோற்கடித்தான் மூலம் செப்ரோ அணியில் வெண்கல பதக்கம் பெற்றார். பெண்களின் ஆடைக்கும் பாலியல் வன்முறைகளுக்கும் இடையிலான தொடர்பை குறித்து ஒரு ஆய்வு நடத்தினார். பெண்கள் அரைகுறை ஆடையில் பார்க்கும் போதெல்லாம் பாலியல் தூண்டல் ஏற்பட்டதாக அந்த ஆய்வில் கூறினார். சில மாற்று மத தலைவர்களின் கருத்தும் இதுதான். ஸ்மார்ட் போன்கள் மூலம் பெண்களை ஆபாச படம் எடுக்கப்படுகிறார்கள். இதற்கு ஒரே தீர்வு hijab மட்டும்தான். ஆனால் இன்று நாம் அணியக்கூடிய hijab கிழவியை கூட குமரியாக காட்டக்கூடிய அளவிற்கு பேசனான புர்காக்களை அணிகிறோம். இன்று நாம் அணியக்கூடிய hijab மிகவும் விளம்பரமாகிவிட்டது. எனவே ஹிஜாபை முழுமையாக பேண hijab என்ற சொல் அரபி மொழியின் சொல். இதற்கு மறைக்கும் துணி என பொருள். எனவே ஹிஜாபை முழுமையாக பேண வேண்டும். hijab சாதித்ததும் ஏராளம், ஹிஜாபை அணிந்து சாதித்தவர்களும் ஏராளம். ஹிஜாபை பேணுவோம், hijab அணிந்து சாதிப்போம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.